ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கருவேப்பிலை ஜூஸ் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை ஜூஸ் வாரத்தில் ஒரு 3 நாள் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இளநரை தடுக்கலாம், முடி வளர்ச்சியை மேம்படுத்தலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை ஜூஸ் எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இதை அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட் டைம் அரைச்சிட்டு அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் அதுலேயே தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். மறுபடியும் மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். மறுபடியும் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற திப்பியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு எடுத்து நம்ம தூரமாக போட்டுடலாம். அதில் சக்கை தான், வேறு ஒன்றுமே அதில் இல்லை. நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு போட்டுட்டு இதில் லெமன் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சிட்டு நம்ம குடிக்க வேண்டியது தான். இது போல் நம்ம குடித்தோன்னா இளநரை அறவே போயிடும். அதே மாதிரி நல்ல முடி வளர்ச்சி இருக்கும், முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். காலையில் வெறும் வயிற்றுல இதை நம்ம குடிக்கிறது ரொம்ப நல்லது. இது குடித்ததுக்கப்புறம் தான் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம எது வேணாலும் சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு 3 நாள் வெறும் வயிற்றுல இந்த கருவேப்பிலை ஜூஸ் எடுத்துக்கிறது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது.